ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, மிக பெரிய ஒரு வார்த்தையை உன்னிடம் நான் சொல்வதற்காக எடுத்து வந்திருக்கிறேன். காலங்கள் கடந்தாலும் மனதில் இருக்கும் அன்பு மாறாமல் உண்மையான பாசத்தை காட்டி வரும் உன்னிடத்தில் ஒரு மிகப்பெரிய உண்மையை ஒப்படைக்க வந்திருக்கிறேன். மனதளவில் குழந்தையாக இருக்கும் உன்னை வெளியில் பார்த்தால் யாரும் இவளா என்று உன்னை பார்த்து பேசுவதைத்தான் நீ உணர்ந்திருக்கிறாய். என் மனதை யாருமே புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறார்களே என்ற வேதனை அன்றிலிருந்து இன்று வரை உனக்கு இருக்கத்தான் செய்கிறது. யாராவது உன்னை திட்டினால் கோபப்படுவாய். அவர்களிடம் பேசவே கூடாது என்று உறுதியாக இருப்பாய். அந்த உறுதி எதுவரைக்கும் தெரியுமா? திரும்பவும் அவர்களின் முகத்தை பார்க்கும் வரை. அவர்களின் முகத்தை பார்த்துவிட்டால் அனைத்தையும் மறந்து அவர்களிடம் உண்மையான வார்த்தைகளை பேசி அக்கறையோடு பழகுவாய். ஆனால் அவர்களோ மனதில் வஞ்சத்தை வைத்துக் கொண்டு எதையும் மறக்காமல் இவள் இப்படித்தான் என்று வஞ்சித்துக் கொண்டே பேசுவார்கள். அது அவர்களின் முகத்தை பார்த்தாலே தெரியும் உன்னிடத்தில் அவர்கள் விருப்பத்தோடு பேசுகிறார்களா கட்டாயத்தில் பேசுகிறார்களா என்று. ஆனால் நீயோ வெள்ளை உள்ளம் கொண்ட உன்னை இப்படி பாடாய் படுத்தத்தானே அனைவருமே எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். எப்போதெல்லாம் நேரம் கிடைக்குமோ ஊசியை குத்துவது போல வார்த்தைகளால் குத்திக் கொண்டே இருப்பார்கள். எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கும் என்று பார்த்து உன்னை அவமரியாதை செய்யத்தான் பார்த்து கொண்டிருப்பார்கள். அனைவரது முன்னிலையிலும் தரக்குறைவாக உன்னை பேசி குறைத்து பேசி அவர்களுக்கு கீழே நீ இருக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். யாரை பற்றி தாயே சொல்கிறீர்கள் என்று நினைக்கிறாயா? யாரை பற்றியும் சொல்லவில்லை, உன் உடன் பிறந்தவர்களை பற்றித்தான் பேசுகிறேன். தங்கமே, உன் மனதில் இருக்கும் வேதனைகள் எத்தனை என்பது எனக்கு தெரியும். பாசங்கள் மாறாத அன்போடு இருக்கும் உனக்கு எதிரே இருப்பவர்கள் வேஷத்தை காட்டும் போது வரும் வேதனை இருக்கிறதே, அப்பாடா, அளவில்லாத வேதனை அது உனக்கு. அத்தனையும் நான் பார்த்துத்தான் இருக்கிறேன். நீ எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் உன்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி தரக்குறைவாக பேசி இதையெல்லாம் செய்வாயா, சீ, நீ என்ன பைத்தியமா, இதையெல்லாம் நம்புவாயா, உனக்கு வேற வேலையே இல்லையா என்று அதில் உனக்கு நாட்டமில்லாமல் போக வேண்டும் என்றே உனக்கு முன்னால் பேசுவார்கள்.
நீ அப்படியே கூனி குறுகி போய் நின்று விடுவாய். நான் என்ன தவறு செய்தேன்? நான் என் இதைத்தானே செய்தேன். எதற்காக இவன் இப்படி பேசுகிறான்? எதற்காக இவள் இப்படி பேசுகிறாள்? என்னை ஏன் தரக்குறைவாக பேசுகிறாள்? நான் என்ன செய்து விட்டேன் என்று மனதில் குமுறி குமுறி அழுவாய். உன் குமுறல் தாங்க முடியாமல் அருகில் இருப்பவர்களிடம் என்னை இப்படியேதான் பேசுகிறான், என்னை இப்படியேதான் பேசுகிறாள், நான் என்ன செய்து விட்டேன், ஏன் என்னை இப்படி பேசுகிறார்கள், என் அன்பு உண்மையானது, என் மனதில் இவன் மீதும் இவள் மீதும் அன்பை கொட்டி கொட்டி காட்டுகிறேன், ஆனால் என் மீது வெறுப்பைத்தான் காட்டுகிறாள் என்று அடக்க முடியாத துயரத்தை அவளிடம் சொல்லி அழுவாய். அவள் என்ன செய்வாள்? திரும்பவும் உன் வார்த்தைகளை எடுத்து அங்கே கொண்டு சொல்வாள், இவள் இப்படியெல்லாம் உன்னை பேசுகிறாள் என்று. இதுதான், இது மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு வேண்டாத காரியங்கள் என்னவோ, எதனால் நீ சீரழிந்து போவாயோ, எதை செய்தால் உன் வாழ்க்கை இருளாக போகுமோ, எதையெல்லாம் கொடுத்தால் நீ வீணானதை பெறுவாயோ, இதையெல்லாம் தான் அவர்கள் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நல்லதையெல்லாம் அவர்கள் பெற்றுக்கொண்டு உருப்படி இல்லாததை உன் கையில் கொடுத்து விட்டு அதையும் தான் கொடுத்து விட்டேன் பார் என்று உன்னிடத்தில் காட்டிக் கொண்டிருக்கும் இவனுக்குத்தான் இந்த நாளை நான் குறித்து வைத்திருக்கிறேன். அன்பு குழந்தையே, சாதாரண வாக்கு இல்லை இது. ஆதி பராசக்தியின் இந்த வாக்கு அழிக்கப்படாத வாக்கு, மறைக்கப்படாத வாக்கு. நான் சொல்வதை எழுதி வைத்துக்கொள், உன் வீட்டு காலண்டரில் குறித்து வைத்துக்கொள் இந்த நாளை. நான் சொன்ன தேதி அன்று இப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவளுக்கு நான் எப்படிப்பட்ட தண்டனையை கொடுக்கப் போகிறேன் என்று பார். அன்பை அலட்சியப்படுத்தி பார்க்கிறார்களா? வேசக்காரி என்று உன்னையா சொல்கிறார்கள்? அக்கிரமத்தை அடியோடு அழிக்க வந்துவிட்டேன் இந்த ஆதி பராசக்தி. மனம் கலங்காமல் இரு. உன் வாழ்க்கையில் விடிவு காலம் இல்லை என்று தேடிக்கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கும் தெரியும். உன் விடிவு காலத்தை நான் கையில் எடுத்து வந்து தருகிறேன். அது நிரந்தரமாக இருக்கும். நீ தேடுவது அனைத்துமே மறைந்து போயிருக்கலாம். ஆனால் மறைந்து போனதை என்னால் கொண்டு வந்து கொடுக்க முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. அன்பு பிள்ளையே, என்னை எதிர்க்க எவனும் இல்லை. நான் கொடுக்க நினைப்பதை தடுக்க எவனாலும் முடியாது. அதே போல நான் தடுக்க நினைப்பதையும் எவனும் தரவும் முடியாது என்பதை நம்பிக்கையோடு நீ நம்பியிரு. உனக்கான விடிவு காலம் வரும். நான் சொன்ன தேதியன்று உன்னை பாடாய் படுத்திக் கொண்டிருந்த உன் உடன்பிறப்புக்கு நடக்கப் போவது என்ன தெரியுமா?
நடப்பதை பார் தங்கமே. உப்பை தின்றவன் தண்ணீர் குடிக்கப் போகிறான். தப்பு செய்த அவன் தண்டனை அனுபவிக்கப் போகிறான். நாள் நெருங்கிவிட்டது. நீ தயாராக இரு தங்கமே. சகோதரி சகோதரன் என்று இரக்கப்பட்டது போதும். இரக்கமில்லாமல் உன்னை அழிக்க நினைத்த அரக்கனையும் அரக்கியையும் தான் நான் அழிக்கப் போகிறேன். நீ சமாதானத்தோடு இந்த அன்னையிடம் கைகோர்த்து நில். அப்போது உனக்கான விடிவு காலம் பிறக்கும் என் பிள்ளையே. கூடிய விரைவில் உனக்கானதை நான் எடுத்து வருவேன். உன்னிடம் இருக்கும் தீமைகளை அழிப்பேன். உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை எனக்காக கொடு. நீ கொடுக்கும் காணிக்கையில் தான் இருக்கிறது உன் எதிர்காலம் என் தங்கமே. மறுத்து விடாதே, உன் அன்னையிடம் மறைத்து விடாதே. உன் காணிக்கைக்காக காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.